இப்போது இந்த Cocomax பார்த்தீங்கன்னா பாலை வர்ற ஸ்டேஜிலிருந்து மாதம் 100 ml use பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இப்போ இளநீ வந்திருக்கு. இப்போ இன்னும் அடுத்து பாலை வர்ற மரங்களுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. ஈல்டு நல்லாவே இருக்குது, காயும் நல்லா இருக்குது. கரெக்டாக 2.25 வருஷத்தில் காப்புக்கு வந்துடுதுங்க. இளநீ, செவ்விளநீ, மஞ்சள் இது ரெண்டுமே வச்சுருக்குறேங்க. ஒரு 40 மரத்துக்கிட்ட இருக்குது. முதல்ல இது கொடுக்குறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் வந்த பாலைகள் வந்த பிஞ்செல்லாம் நிற்கலைங்க, அப்படியே விழுந்து காஞ்சி விழுந்துட்டு இருந்தது. இது கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் குறும்பு நிற்கிறது நின்று இப்போ நல்லா டெவலப் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் கன்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்குது. வணக்கங்க. பேர் விஜயகுமார், கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு தாலுக்கா மன்றம்பாளையம் கிராமங்க. இப்போது இந்த Cocomax பார்த்தீங்கன்னா இளநீ புல்ல ஒரு 40 புள்ள வச்சுருக்குறேங்க. பண்ணைக்கு பக்கத்தில் கோழி பண்ணை ஒட்டி வச்சுருக்குறோம். பாலை வர்ற ஸ்டேஜிலிருந்து மாதம் 100 ml use பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இப்போ இளநீ வந்திருக்கு. இப்போ இன்னும் அடுத்து பாலை வர்ற மரங்களுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. ஈல்டு நல்லாவே இருக்குது, காயும் நல்லா இருக்குது. இது வந்து மாதம் ஒரு மரத்துக்கு 100 மில்லி அந்த 100 ml கணக்கு வச்சு தண்ணி ஓடும்போது அப்படியே ட்ரிப்பில் விட்டுருவோங்க. அப்படித்தான் கொடுத்துட்ருக்குங்க. இது இளநீ மரங்க. இது கரெக்டாக 2.25 வருஷத்தில் காப்புக்கு வந்துடுதுங்க. இளநீ, செவ்விளநீ, மஞ்சள் இது ரெண்டுமே வச்சுருக்குறேங்க. ஒரு 40 மரத்துக்கிட்ட இருக்குது. முதல்ல இது கொடுக்குறதுக்கு முன்னாடி ஆரம்பத்தில் வந்த பாலைகள் வந்த பிஞ்செல்லாம் நிற்கலைங்க, அப்படியே விழுந்து காஞ்சி விழுந்துட்டு இருந்தது. இது கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் குறும்பு நிற்கிறது நின்று இப்போ நல்லா டெவலப் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் கன்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு மாதம் 100 ml, ஒரு லிட்டருக்கு 100 ml, ஒரு லிட்டர் தண்ணியில் 100 ml மருந்து விட்டு ஒரு மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்குங்க. இப்போ 40 மரம் இருக்குதுங்க. எல்லாமே இளநீ மரம் தான், செவ்விளநீ கிராஸுங்க. தக்காளிக்கு வந்து நான் போன வருஷமே இதை யூஸ் பண்ணியிருந்தேங்க. அந்த அபிமான ஆர்பிக்ஸு இது எல்லாமே போன வருஷமே யூஸ் பண்ணியிருந்தேன். அதில் நல்ல ரிசல்ட் கிடைச்சதுனால இந்த பேட்சு இந்த வருஷமும் யூஸ் பண்ணினேன் தக்காளிக்கு. அது பரவாயில்லைங்க, நல்ல ரிசல்ட்டு தக்காளி. ஒரு பேட்ச் முடிஞ்சு செடி அழிஞ்சிடுச்சுன்னு விட்டுட்டு இப்போது ரெண்டாவது தழை வர்ற மாதிரி இருந்ததுனால அபிமான் மீண்டும் 2 லிட்டர், அரை ஏக்கருக்கு 2 லிட்டர் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் இப்போ எல்லாமே எல்லா செடியுமே ஏறக்குறைய தழை வந்துட்டு இருக்குதுங்க.